இது ஒரு விளம்பரதார நிகழ்ச்சி தான்.
கண்டிப்பா.
இருந்தாலும் இது பொறுப்பை உணர்ந்து இதை நான் வந்து ரொம்ப ரொம்ப பொறுப்பை உணர்ந்து கேர்ஃபுல்லாக இந்த விஷயத்தை நான் ஹேண்டில் பண்ணுறேன். ஹாய் Sakalakala Tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. Welcome to Sakalakala T V. Sir வணக்கம்.
சார் வணக்கம், வணக்கம். மறுபடியும் மீட் பண்றோம்.
மீட் பண்ணுறோம். ஓகே சார் வந்து ஏற்கனவே வந்து ஜிபிஎஸ் சம்மந்தம் டெக்னாலஜி சம்மந்தமாக வீடியோ நிறைய போட்டிருக்கோம் நம்ம.
ஆமா சார்.
இன்றைக்கி ரொம்ப முக்கியமான பதிவு இது வந்து நீங்கள் ஒரு நிறுவனம் நடத்துகிறீங்கன்னா உங்ககிட்ட கண்டிப்பாக உங்கள் ஸ்டாஃப் மொபைல் ஃபோன் வச்சுருப்பாங்க.
ஆமாங்க சார். கண்டிப்பா.
நீ அதே மாதிரி நீங்கள் ஒரு டாக்ஸி வச்சுருக்கீங்கன்னா உங்கள் டிரைவரை எப்படி மானிட்டர் பண்ணணும்னு ஒரு விஷயம் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு பசங்க, குட்டி பசங்கள்லேருந்து வயசானவங்கலேருந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, எங்கே போகிறாங்க, எங்கே வராங்க, அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது, ஃபோனு கொடுத்து விட்றோம், எல்லா ஆக்சஸும் கொடுத்து விட்றோம். அவங்கள ஏதோ அவங்க அவங்கள நம்ம வந்து மானிட்டர் பண்ணணும்னு நினைக்கிறோம். கரெக்டாக நல்ல பர்பஸ்க்காக. புரிஞ்சுட்டிங்களா? வீடியோ பாருங்கள். இது வந்து ALMODESK இல்லையா, அது ஒரு ஆப்பு அப்ளிகேஷன்.
ஆமாங்க சார். ம். அப்ளிகேஷன்.
இது வந்து Android application.
ஆமாம் sir. Android application.
Android application.
Yes ஆமாம் சார். ஆமாம் சார்.
Okay சரி, இது ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
பண்ணிடலாம்.
சரி, இதுக்கான அக்சஸ் வந்து வித் பர்மிஷனோடு அவங்களும் கொடுக்கணும், நீங்களும் அக்சஸ் பண்ணணும். அப்படி தானே?
கண்டிப்பா சார். கண்டிப்பா. பெர்மிஷன் வந்து யூசர்கிட்டயும் இருக்கணும், அட்மின்ட்டயும் இருக்கணும்.
ரெண்டு பேர் நீங்கள். ஓகே,
ஆமா. அது பேரண்ட்ஸுக்கு தெரிஞ்சு தானே ச ஸ்டூடண்ட்ட இது பண்ண முடியும்.
பண்ணுறோம் பண்ணுறோம்
அதே மாரி அ எம்ப்ளாயீஸுக்கும் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா, அவங்கள இருபத்தி நாலு மணி நேரமும் ட்ராக் பண்ணிட்டுருந்தாக்கா அவங்களுக்கு ரொம்ப ஒரு மாரி அன்ஈஸியா இருக்கும்.
ஓ ஓ இரிட்டேட்டிங் ஆகிடும் அதெல்லாம். ம்
ஆமா. அதனால மொபைல்னாக்கா உங்களுக்கு இதில என்னன்னா, காலையில அட்டெண்டன்ஸ் போட்டாங்கன்னா ட்ராக் பண்ணும். ஈவினிங் அட்டெண்டன்ஸ் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா ட்ராக் ஆகுறது ஸ்டாப் ஆயிடும்.
ஸ்டாப் ஆகிடும். ஓகே, இதே போல தான் உங்கள் ஆஃபீஸ் நிறுவனங்கள் நிறைய பேர் மார்க்கெட்டிங் வெளி பசங்க வெளியே போவாங்க. சம்பளம் கஷ்டப்பட்டு சம்பளம் கொடுக்குறோம், அவங்களும் கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறாங்க. மார்க்கெட்டிங் பர்சன் உண்மையாக தான் இருக்காங்க. ஆனால் எல்லா நேரத்துலையும் எல்லா மார்க்கெட்டிங் பர்சனும் உண்மையாக இருக்காங்கன்னு தெரியாது இல்லை. கரெக்டாக தானே?
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
புதுசாக பண்ணுறீங்க, டவுட் வருது, இதெல்லாம் அவர்கிட்ட சொன்னால் இல்லை இல்லைன்னு தான் சொல்லுவார். ப்ரூஃப் நீங்கள் எப்படி எடுப்பீங்க? இருந்தாலும் மானிட்டர் பண்ணிட்டா அவர்கிட்ட கே டேரெக்டாக சொ கூப்பிட்டும் சொல்லலாம், இல்லை வான் பண்ணால் வான் பண்ணலாம். கரெக்டாக தானே சார்?
கண்டிப்பா சார். இப்ப அ அவங்கள நம்ம வாட்ச் பண்ணுங்கிறதுக்காக மட்டும் இல்லைங்க சார். நம்மளோட டேட்டாஸ நம்மளோட டெய்லி ப்ரோகிராம் வந்து ஈஸி பண்றதுக்காக தான் இது.
இது
ஆக்சுவலி மார்னிங் நம்ம அட்டெண்டன்ஸ் போடுறாங்க அப்படின்னாக்கா, நீங்க இப்ப எம்ப்ளாயி வந்து நார்மலா வீட்ல இருந்துட்டே அவங்க கிளம்பிடலாம். அட்டெண்டன்ஸ் போட்டோனமே ட்ராக் ஆக ஆரம்பிப்பாங்க. அது அப்புறம் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு, அதுக்கப்புறம் இங்க சைன் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் போகணுங்கிற அவசியம் கிடையாது.
வேண்டாம், வீட்டிலேருந்து டேரெக்டாக கிளம்பி மார்க்கெட்டிங் போகிறவங்க எத்தனை பேர் இருக்கீங்க கிளைண்ட் மீட்டிங்க்கு, அதெல்லாம் அங்கே ஓன உங்கள் எம்டி அட்மினில் உட்காந்து இதெல்லாம் வாட்ச் பண்ணுவாங்க.
தேவையில்ல. ஆமா, ஆமா. ஸோ இது உங்களுக்கு அட்டெண்டன்ஸாவும் உங்களுக்கு ஆயிடுச்சு. ஸோ சேலரி திங்ஸுக்கும் அது அட்டெண்டன்ஸாவும் ஆயிடுச்சு.
ப்ரூஃபும் ஆகிப்போச்சு,
ப்ரூஃப் ஆயிருச்சு. தென் அவர் கிளம்புறாரு. So In case in case அவங்களுக்கு வந்து நம்ம பெட்ரோல் அலோவன்ஸு வேறு அலோவன்ஸ்லாம் குடுக்குறோம்னாக்கா, எவ்வளோ கிலோமீட்டர் போனாருங்கிறத டோட்டல்லையும் நம்ம தெரிஞ்சிடலாம்.
tracking.
ஆமா சார்.
ஓ சரி சரி சரி, சம சம.
ஆமா, ஆமா. இன்கேஸு கொஞ்சம் சின்ன பசங்களா இருக்காங்க அப்படின்னாக்கா, அவங்க ஓவர் ஸ்பீட் போறாங்க அப்படின்னாக்கா நமக்கு தான் கஷ்டம். ஸோ என்ன ஸ்பீட்ல போறாங்கங்கிறது எல்லாமே நம்ம அவங்களுக்கு ஃபேவராவும் நம்ம பண்றதுக்காக தான் இது இருக்கு.
ஆமாம், பண்ணிக்க கூப்பிட்டு வான் பண்ணலாம், கூப்பிட்டு சொல்லலாம்.
ஆமா.
கரெக்டு தானே?
ஆமா, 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 ஆமா.
அதே மாதிரி நான் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து மெயினாக அது வந்து காலேஜ் படிக்கக்கூடிய பசங்க இன்றைக்கி வீட்டில் உட்காந்து அப்பா அம்மா வந்து ஹாஸ்டலில் சேர்த்துட்டு என்ன ப பசங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஒரு ஆம்பளை பையனாகட்டும் பொம்பளை பையனாகட்டும், கரெக்டு தானே?
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
அவங்களுடைய நாலேஜுக்கு தெரிஞ்சு இந்த மொபைல் ஆப்பை அவங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி இது மாதிரி இருக்குமா, அப்பா சேஃப்டிக்காக பண்ணியிருக்கேன், அம்மா சேஃப்டிக்காக பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அவங்களும் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருப்பாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நாளைக்கு ஏதாவது ஒன்று நீங்களும் ட்ராக் பண்ணி எவிடன்ஸ் எடுக்கலாம்.
கண்டிப்பா சார். இப்போ அதுதான். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த எம்ப்ளாயீஸே போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி ஒரு ஒரு அஞ்சு அப்பாயின்மெண்ட்டு. ஸோ எத்தனை மணிக்கு போனாங்க, அங்கே எவ்வளோ நேரம் இருந்தாங்க, திரும்ப எங்கே அங்கேருந்து கிளம்பிட்டாங்களா, இடையில என்ன லஞ்ச் ஹவரு அது முடிஞ்சிச்சா, ஸோ அடுத்து எங்கெங்கே போகணும், ஸோ இந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக பை டு பை அந்த செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு போயிட்டே இருக்கும்.
ஓகே.
ஸோ நம்ம இது வந்து நம்ம யோசிச்சுக்கிட்டே தெரியல, இவர் எங்கே போனார், ஒரு ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா எல்லாத்தையும் கேட்க தேவையில்ல.
அப்பப்போ ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்க தேவையில்ல. ஆ.
ஸோ அதே மாதிரி நம்ம அந்த பிளேஸ் போயிட்டாங்க, இன்கேஸ் அந்த பிளேஸ்லாம் இருக்காங்களா அப்படின்னாக்கா அங்கேருந்து ஒரு செல்ஃபியோ அந்த அந்த ஆஃபீஸை வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புனாங்கனாக்கா மெசேஜாகவும் போட்டுக்கலாம்.
ஓ.
சார் இங்கே இருக்கேன், இந்த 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 மாதிரி இங்கே போயிட்டுருக்குங்கிறத நாங்கள் மெசேஜாகவும் கொடுத்துக்கலாம்.
ஆ.
ப்ளஸ் மெசேஜ் கூட இமேஜ் வந்துடும், இமேஜ் கூட அட்ரஸ் வந்துடும், டைம் வந்துடும், டேட் வந்துடும், லேங் டு லேங் லாக்டிடியூட் வந்துடும்.
ஓகே. ஆ.
அந்த லிங்க் உங்களுக்கு வந்து அந்த லொக்கேஷனோட லிங்க்கும் உங்களுக்கு வந்துடும்.
வந்துடும்.
ஆமாம் ஆமாம். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, யாரெல்லாம் மொபைல் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே யூஸ் ஆகிற அப்ளிகேஷன் சார் இது.
ஓகே.
ஸோ என்ன இப்போ ஏஜ்டு பர்சன், இப்போ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்க ஊருக்கு போயிட்டுருப்பாங்க. ஸோ நம்ம வந்து ஏதாவது பிஸியான ஒர்க்கில் இருப்போம். ஸோ அவங்க கரெக்டான ரூட்டில் போகிறாங்களா போயிட்டாங்களா, இது எல்லாமே அவங்கள்ட்ட இருக்க மொபைலே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு எவ்ரி டைம் நம்ம எவ்ரி எவ்ரி செகண்டு நமக்கு தெரிஞ்சதில்லை சார்.
கரெக்ட் கரெக்ட்.
சேஃப்டியாக நம்ம அதை அந்த அந்த பீஸ்ஃபுல்லாக இருப்போம் இல்லைங்களா மைண்டு. ஸோ அந்த பர்பஸ். அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உமன்ஸுக்கு நிறைய இஷ்யூ போயிட்டுருக்குங்க சார். ஸோ அதுலேருந்து கொஞ்சம் நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு எமர்ஜென்சி கால்ஸ் இருக்குங்க சார் அவங்களுக்கு.
ஓ,
அவங்க எமர்ஜென்சி எமர்ஜென்சி உடனே பார்த்தீங்கன்னா இதில் கால் பண்ண சார் யா அதாவது கான்டாக்ட் போயிடும், கான்டாக்டில் டக்குன்னு யார் இருக்காங்களோ அவங்க அடிச்சு விட்டுலாம்.
யார் கால் போகும்னு நினைக்கிறீங்க? ஓ, சரி சரி சரி.
ஆமாம் ஆமாம். ஸோ போலீஸ்க்காக இருக்கட்டும், பேரண்ட்ஸுக்காக இருக்கட்டும், கார்டியனுக்காக இருக்கட்டும்.
ஓகே.
ஸோ அவங்க எமர்ஜென்சியில் யாரெல்லாம் போட்டு வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாம் சார்.
சரி சார், இப்போ நான் கேட்குறேன், இப்போ இந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணால் பேமெண்ட் பண்ணணும், பேமெண்ட் கொடுத்தா வாங்கணும்.
இல்லை இல்லை, டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஃப்ரீங்க சார்.
சரி,
தென் அக்சஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த இந்த ஃபியூச்சர்ஸ் வந்து அவங்க அக்சஸ் பண்ணணுன்னாக்கா பே பண்ணணும் சார்.
அது என்ன பே பண்ணணும்?
Two thousand sir one இயருக்கு, அவ்வளோதான் sir.
One year. Okay okay.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
So இந்த ஒன் இயருக்கான அந்த என்ன சொல்லுவாங்க, அது சப்ஸ்கிரிப்ஷன் ஃபீஸ் சரி கரெக்டாக?
சப்ஸ்கிரிப்ஷன் ஆமாம் சார். ஆமாம்
ஸோ அந்த ஒன் இயருக்கான சப்ஸ்கிரிப்ஷன் ஃபீஸ் வந்து டூ தௌசண்ட் ரெண்டாயிரம் ரூபா.
ஆமாம். டூ தௌசண்ட். இதில் வந்து நம்மளோட ஜிபிஎஸ் கஸ்டமர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப்.
ம். ஜிபிஎஸ்க்காக ஏற்கனவே வாங்கியிருக்கீங்களா இவர்கிட்ட?
ஆமாம், நம்மள்ட்ட எல்லாருமே வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபுங்க சார்.
ஆ.
எடுத்துக்கிட்டோம்.
ஓகே, ஆயிரம் ரூபா இருந்தால் போதும்.
ஆயிரரூவா இருந்தால் போதும், ஆயிரரூவா இருந்தால் போதும்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ.
எக்ஸ்ட்ரா வேறு என்ன வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
அது எப்படி உங்கள் உங்களுடைய உங்ககிட்ட தான் வாங்கின ஜிபிஎஸ் கஸ்டமர் உங்களுக்கு நம்பர்லாம் வச்சுருப்பீங்க, தெரியும்ல, எல்லா டீட்டெயிலும் வச்சுருக்கா சார் வச்சுருக்காரு.
எல்லாம் இருக்குங்க சார், எல்லாருமே தெரியும், எல்லாம் எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஸோ நீங்கள் உபயோகப்பட உபயோகப்படுத்தலாம். அதே மாதிரி சார் நான் சொல்கிறேன், இன்றைக்கி வந்து ஆக்சுவலி இந்த மாதிரி ட்ராக்கிங்லாம் ரெண்டு பேருக்கும் புரிதலை ஏற்படுத்தி நம்ம போகிறதுனால அவங்களும் பொறுப்பை உணர்ந்து செயல்படுவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு பெண்ணை நம்ம வந்து இங்கே காலேஜுக்கு படிக்க வைக்கிறோம், ஊரில் இருக்கோம், நம்ம நம்ம பசங்க என்ன பண்ணுறாங்க, குழந்தைங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி தெரிஞ்சிக்க முடியும். அதே நேரத்தில் அவங்களும் அப்பா நம்ம மானிட்டர் பண்ணுறாங்க, அம்மா இருக்காங்க, ஸோ அதனால் தைரியமாக இருக்கலாம், அப்பா கூடவே இருக்க மாதிரி ஃபீல் இருக்குல்ல, அந்த ஃபீல் அதுக்காக சொல்கிறேன். பட் இது தவறுதலாக பயன்படுத்த நினச்சிங்கன்னா எல்லாமே தவறு தான். முதல் கோணல் முற்றிலும் கோணல், அது புரிஞ்சுக்கோங்க. அந்த மைண்ட் செட்டை எடுங்க. ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்கு மட்டும் பண்ணுறது இது கொண்டு வந்திருக்காங்க. இதில் இருக்குது ஆல்ரெடி மொபைல் ட்ராக்கிங் ஆப்லாம் இருக்குது. இது யார் பெருசாக எப்படி எப்படி இன்ஸ்டாலேஷன் எப்படி பண்ணணும், என்ன ஏது, யார்கிட்ட ஃபீஸ் கட்டணும், சர்வீஸ்
சர்வீஸ் பேஸ்டு இருக்காதுங்க சார். சர்வீஸ் இருக்காது. ஆன்லைனில் எடுக்கிறப்ப எந்த கம்பெனியில் வாங்குகிறோம் என்ன.
நம்பிக்கை. உங்கள் டேட்டாவை அவங்க திருடிட்டா என்ன என்ன பண்ணுவீங்க?
ஆமாம், இன்னொன்று எஸ் கரெக்ட்.
ஆனால் இவர் அப்படி இல்லை
நம்மளது யூசர் பேஸ்டுங்கிறதுனால அந்த மாதிரி பண்ணவே முடியாது. உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள தான், யார் அட்மின் யார் யூசர் அவங்களுக்குள்ள தான் டேட்டா இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா டேட்டாஸ் வந்து நம்மளாலே எடுக்க முடியாது.
இருக்கும்.
ஒன்று. இன்னொன்று என்னன்னாக்கா நீங்கள் ஆன்லைனில் கிடைக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா லொ லொக்கேட்டர், நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு மட்டும் தான் தெரியும்.
ஓகே, சரி.
ஸோ லைவ் லொக்கேஷன் வந்து கொடுக்க கொடுக்குறது வந்து ரொம்ப காஸ்ட்.
நீங்கள் வண்டியில் போனால் வண்டியில் எப்படி ட்ராக் ஆகும்?
ஆமாம், வண்டியில் எவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கீங்க, எங்கே போயிட்டுருக்கீங்க, ஜூம் பண்ணிக்கலாம்.
ஜூ ஜூம் பண்ணி
என்ன சொல்கிறது, அந்த ஹிஸ்ட்ரி எடுத்துடலாம். நீங்கள் எவ்வளோ கிலோமீட்டர் நீங்கள் போனீங்க.
அந்த ஹிஸ்ட்ரி எடுக்கலான்றீங்களே, அது வந்து எத்தனை மாதத்துக்கு எடுக்கலாம்?
ஆமாம் சார், ஒன் இயருக்கு கொடுத்துருக்கோம். இன்னும் இன்கேஸ் இல்லை சார் எங்களுக்கு ஒரு டூ இயர்ஸ் வேணும்னாக்கா பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம். புரியுதா பாஸ்?
நோ இஷ்யூஸ்.
அதான் இம்பார்ட்டன்ட். சரி, அதே மாதிரி நான் கேட்குறேன் சார், இப்போ வந்து இது வந்து முக்கியமாக இது லீகலாக?
ஆமாம்
அது
சார், ரொம்ப ரொம்ப லீகல் சார். இது ஆக்சுவலி லீகலாக இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம அப்ளிகேஷன் பண்ணிவிட்டு யூசர்ட்டையும் நம்ம வந்து இப்போ அக்சஸ் கொடுத்துட்டு, ஸோ அவங்க வந்து செக்இன் பண்ணால் தான் உள்ளே போக முடியும்.
அக்சஸ் கொடுத்து.
செக் அவுட் பண்ணாக்கா அவங்களுக்கு ட்ராக் பண்ண முடியாது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் குழந்தைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
அந்த ஆப்ஷன் வந்து அவங்க லாக் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா பண்ண முடியாது, ட்ராக் பண்ண முடியாது. ஸோ அது அவங்களோட சேஃப்டிக்காக.
ஓஹோ
என்ன இப்போ என்ன ட்ராக் பண்ணாங்க, அது பேரண்ட்ஸாக இருந்தாலும் இப்போ ஏஜ் பர்சனாக இருக்காங்க, இன்கேஸ் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறப்போ அவங்க வந்து லாக் பண்ணால் பண்ணிக்கலாம்.
ஓ ஓ சரி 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 சரி.
ஆமாம் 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 கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
விரும்பலை அப்படின்னாக்க கரெக்டாக ஒரு சில ப்ரைவசி எதிர்பார்ப்பாங்கல்ல ஒரு ஒரு இடத்துல, அதையும் பண்ணிக்க முடியும். புரிஞ்சுக்கோங்க, இதை வச்சு நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார். ஸ்கூல்ஸுக்கு பார்த்தீங்கன்னாங்க சார், இதில் வந்து ஃபிஃப்ட் என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப ஒரு சர்ப்ரைஸான அமௌண்ட்டு தான்.
ம் சரி, ஓகே.
ரொம்ப ரொம்ப அமௌண்ட்டு கம்மி. ஃபார் டேக்கு ஒன் ருபி தான். ஸோ வருஷத்துக்கே முந்நூற்றஞ்சு ரூபா ப்ளஸ் டேக்ஸ் ஒரு ஐநூறுரூவாக்குள்ளே தான் வரும்.
ஓ சரி சரி, சூப்பர் சூப்பர்.
ஸோ ஸ்கூல்ஸில் போக நிறைய போய்ட்டு டெமோஸ் போயிட்டுருக்கு, இது போயிட்டுருக்கு, வாங்கி பண்ணிகிட்டு இருக்கவங்க இருக்காங்க.
சரி சரி சரி,
மேன் பவர் கன்சல்டன்சியில் ஒரு ஐம்பது கன்சல்டன்சி வந்து போயிட்டுருக்கு.
ஓகே, ஓ வெரி குட்.
ஆமாம் ஆமாம்.
ஆ
ஏன்னா ஒரு ஐம்பது இதில் போயிட்டுருக்கு. ஒரு முப்பது வந்து வாங்கிட்டாங்க.
ஓகே,
ஒரு ஐம்பதில் டெஸ்டிங்கு இது எல்லாமே அடுத்த இதுக்கு.
வெரி குட்.
நான் அடுத்தது இதை வாங்கிட்டீங்க அப்படின்னாக்கா என்ன அவங்களுக்கு ஸ்பெஷலாக இருக்கும்னு கேட்டிங்கனாக்கா, அடுத்து கேமரா. அவங்க வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்டூடெண்ட்ஸோ அல்லது அவங்களுக்கு எம்ப்ளாயிஸோ அல்லது இப்போ பேரண்ட்ஸோ அல்லது அவங்க சைல்டோ அல்லது உமன்ஸோ யார் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களோட கேமரா இனி ஏதாவது அர்ஜென்ட் அந்த இடத்துல ஏதாவது இஷ்யூ இருக்குது அப்படின்னாக்கா கேமரா ஓப்பன் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கலாம்.
ஓ
ஆமாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கால் பண்ணோம்னா ரெண்டு ரிங் போய்ட்டு அட்டன் ஆகிடும், சேவ் ஆகிடும். அந்த அந்த பிளேஸில் என்ன நமக்கு நடக்குதுங்கிறத ஈஸியாக நம்ம அனலைஸ் பண்ணுறதுக்கான அடுத்த இது போய்டும். இதெல்லாம் ஃப்ரீயாக கிடச்சிரும்.
அடுத்து கடை.
ஆனால் இப்போ வாங்கணும்.
சரி, இப்போ இன்னொன்று கேட்குறேன். இப்போ அவங்க வந்து அவங்க ஃபோன் டெட் ஆகிடுச்சு, ஃபோன் பிரச்சனை ஆகி போச்சு, ஃபோன் வேறு ஃபோன் மாற்றுறாங்க.
சொல்லுங்கள். ம்
அப்போ திருப்பி ஆப் இன்ஸ்டால் பண்ண திருப்பி ப பணம் கட்டணுமா உங்களுக்கு?
வேண்டியதில்லை சார். ஒன் இயருக்கு உண்டான சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்தாச்சு. இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூசருங்கிறதுனால நீங்கள் இந்த யூசர் நீங்கள் மாற்றிக்கலாம். ஒரே யூ இதை யூசர் யூசர் நேம் பாஸ்வேர்டை வச்சுக்கிட்டு நீங்கள் பெரிய பையனையும் நீங்கள் ட்ராக் பண்ணலாம்.
யூசர் நேம். ஆ,
அந்த பையனுக்கு அந்த பையனை ட்ராக் பண்ணிட்டீங்க, அப்புறம் சின்ன பையனை எடுத்து ட்ராக் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சார் வேறு மொபைல் தான்.
அது எப்படிங்க வேறு வேறு மொபைல் இல்லை?
யூசர் யூசர் ஒரே யூசர் யூஸ் பண்ணுறப்போ நம்ம அதை பண்ணிக்க முடியும் சார்.
ஓ புரியுது புரியுது. அப்போ என்ன பண்ண, இங்கே லாக் அவுட் பண்ணிட்டு அந்த ஃபோனுக்கு அதை அந்த யூசர் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும்.
Yes, correct correct correct.
okay, புரியுதுங்களா? இப்போ பெரிய பையன் யூஸ் பண்ணுறான், பெரிய பையன் செட்டில் ஆகிட்டான், சின்ன பையனை தங்கச்சி நம்ம ட்ராக் பண்ணணும், இல்லை வீட்டில் ட்ராக் பண்ணணும்னாக்கா அந்த ஃபோனில் இதே அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி யூசர் நேம் போட்டாக்க அப்படியே இந்த ஃபோனுக்கு ட்ராக் ஆகி மாறிடும்.
ட்ராக் ஆகி ட்ராக் மாறிக்கும்.
கரெக்டுங்களா? ஒன் இயர்க்குள்ளே எத்தனை பேர் இருக்குன்னா மல்டி யூசர் ஒன்னே ஒரே இதை வச்சு பண்ணிக்க முடியும்.
ஏற்கனவே மல்டி யூசர் வந்து பண்ணிக்கலாம். ஒரே இதை வச்சுட்டு பண்ணிக்கலாம் பண்ணி பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் கொடுத்துருவோம்.
தனித்தனியாக பண்ணணும்னா எல்லாருக்கும் தனித்தனியாக நீங்கள் வாங்கி தான் ஆகணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கரெக்டா? சாம் அருமை அருமை.
யூசர் இருக்காங்க இல்லைங்க சார், யூசரோட இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்களோட அட்ரஸ் எடுத்துக்கலாம், லாட்டிடியூட் லாங்கிடியூட் எடுத்துக்கலாம்.
ஆ ஆ
அந்த ஃபோனில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ டவர்லேருந்து எவ்வளோ மீட்டர் தள்ளி இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டவரோட லெவல், அதாவது ஆஃப்லைன் இருக்காங்களா ஆன்லைன் இருக்காங்களா, டவர் என்ன லோவில் இருக்கா ஹையில் இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கலாம். என் என் பேட்டரி லெவல் தெரிஞ்சுக்கலாம்.
அதே மாதிரி அந்த ஃபோ அந்த ஃபோனோட பேட்டரி லெவலும் தெரிஞ்சுக்கலாம்.
பேட்டரி லெவல் கன் கம்பல்சரி தெரிஞ்சுக்கலாம்.
ஆ
இன்கேஸ் ஜீரோ பர்சன்ட் ஆகி ஆஃப் ஆயிடுச்சுன்னா நமக்கு தெரியணும் இல்லைங்களா, ஆஃப்லைன் போயிடுச்சுங்கிறது தெரியணும் இல்லைங்களா அந்த பர்ச பர்சனுக்காக. அதே மாதிரி என்ன செல்லு யூஸ் பண்ணுறாங்க, ஸோ இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சிடும் சார்.
ஓ super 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 super.
ஆமாம் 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 சார்.
இந்த மாதிரி நீங்கள் வந்து அவங்க ஸ்டாஃப் வந்து திடீர்னு ஆஃப் பண்ணிட்டாங்க. ஒரு இடம் போன போ போகிறேன்னு சொல்லிட்டு ஏதோ பர்சனலாக இருக்காங்க, மொபைல் அதை மொபைல் உள்ள அப்ளிகேஷன் ஆஃப் பண்ணிட்டாங்க. அப்போது வந்து அட்மினுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வருமா?
சார் கம்பல்சரி நோட்டிஃபிகேஷன் வரும் சார். ஒன்று நோட்டிஃபிகேஷன் வர்றதோட மட்டும் இல்லாத அது ஆஃபீஸ் டைமாக இருக்க ஒரு செக்இன்ல இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் அட் அட்மினால் அவரோட லொக்கேஷனை ஓப்பன் பண்ண முடியும்.
ஆ ஓகே, சரி சரி, புரியுது புரியுது புரியுது.
ஆமாம், ஒர்க்கிங் ஒர்க் டேஸில் ஒர்க்கிங் ஒர்க் டைமில் இருக்கணும்.
ஆ
அதே மாதிரி உங்களுக்கு செக்இன்ல இருக்கணும். இருந்தாக்கா அட்மினால் ஓப்பன் பண்ணிக்க முடியும்.
அதை ஏன்னா அவர் ஆ அதுதான் கேட்குறேன்.
நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நோட்டிஃபிகேஷன் இம்பார்ட்டன்ட் வந்துடும்.
ஆ ஏன்னா அவர் ஆஃப்லைன் போயிருக்காருன்னு தெரியணும்ல.
ஆமாம் ஆமாம், ஆஃப்லைன் போயிருக்காரு போயிருக்காருங்கிறது ஸோ அலர்ட்டாக அவங்களுக்கு பக்காவாக போயிடும் சார்.
ஆ தெரிஞ்சது. ரைட். அதே மாதிரி சார் நான் கேட்குறேன், இது வந்து சில பேர் பர்சனலாக ட்ராக் பண்ணணும்னு நினைப்பாங்க, ஏதோ ஃபேமிலி ஃபேமிலிக்காக பண்ணணும்னு நினைப்பாங்க.
ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
அது வந்து மனைவிக்கு தெரியாமலோ கணவனுக்கு தெரியாமலோ மனைவியோ பண்ணணும்னு ஏதோ ஒரு சான்சஸ் இருக்குது.
சார் ஸோ சிம்பிள். ஆ
ஏன்னா அதுக்காக தான் மெயினாக இது எதிர்பார்த்துட்டே கிடப்பாங்க.
ஆ ம்
தெரியாமல் பாப்ப அவங்க ஃபோனில் பண்ண முடியுமா, அதாவது அவங்க தெரியாமல் இன்ஸ்டாலேஷன் பண்ண முடியுமா அப்படின்லாம்.
ம் ம் அவங்க இல்லை, அவங்களுக்கு தெரியாமல் பண்ண முடியாது சார். ஏன்னா இது பண்ணின உடனே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் நம்மளோட ஸ்க்ரீனில் மேலே நோட்டிஃபிகேஷன் காட்டிக்கிட்டே இருக்கும். உன்னோடது இன்ஸ்டால் ஆகிடுக்குங்கிறது மேலே காட்டும்.
ஆ
அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் ஓடிக்கிட்டே இருக்கும் சார். ஸோ அதனால் அவங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிடும் நம்மளோடதில் அப்ளிகேஷன் இன்ஸ்டால் ஆகிருக்கு அப்படிங்கிறது.
அந்த
இன்னொன்று என்ன ட டவுட்டுனாங்க சார், நிறைய பேர் சொல்லுவாங்க கேமரா சாரி இது சிம் கார்டு நம்பரை பேஸ் பண்ணி ட்ராக் பண்ணியிருக்கலாமே, ஐஎம்இ வச்சு ட்ராக் பண்ணியிருக்கலாமே அப்படிம்பாங்க.
ஆ அதெல்லாம் அலோடே கிடையாது, சும்மா அதெல்லாம்
ஆமாம், அலோடு கிடையாது. இன்னொன்று என்னன்னாக்கா அதுக்கு ஒவ்வொரு டைம் எஸ்எம்எஸ் அனுப்பணும், ரிப்ளை வரணும், லொக்கேட் மட்டும் தான் எடுக்க முடியும். இந்த மாதிரி லைவ் ட்ராக்கிங் பண்ண முடியாது.
அதை டவரை பேஸ் பண்ணி தான் எடுக்கும்.
ஆமாம் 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 கண்டிப்பாக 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 சார், அவங்களால மட்டும்தான் முடியும்.
அது கூட போலீஸால் மட்டும் தான் முடியும். சார் சொல்லுங்க சொல்லுங்க சார் சொல்லுங்க.
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் மட்டும்தான் எடுக்க முடியும், லைவ் ட்ராக்கிங் எடுக்க முடியாது. ஸோ இதனால் நம்ம என்ன பண்ணிக்கணும், யூசர் பேஸ்டு யூசர் பேஸ்டு பண்ணுறப்ப என்னன்னாக்கா அட்மினுக்கும் யூசருக்கும் மட்டும்தான் கனெக்ட் கனெக்ட் இருக்கும். டேட்டா வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து தெஃப்ட் ஆகிறது வந்து ரொம்ப ரெடியூஸ் ஆகிடுது, எந்த பிரச்சனையும் வராது. ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சு தான் பண்ண போகிறாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ஹேக்கிங் ப்ராடக்டாக நினைக்க வேண்டாம். இது ஒரு ட்ராக்கிங், ட்ராக் பண்ணுறதுக்கு ஒரு அழகான ஒரு product இது.
ஓ ஓ ஓ ஓ
ஸோ இதை முன்னாடியே இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிறது, அது அப்போ தான் நம்ம வந்து இப்போ மொபைல் காணாமல் போகிறதுனால கண்டுபிடிக்க முடியும். க தொலைஞ்சதுக்கு பின்னாடி கண்டுபிடிச்சி கொடுனா கண்டுபிடிக்கவே முடியாது. அப்ளிகேஷன் நம்ம மொபைலில் இருக்கணும், அது ஃப்ரீ தான், யாருனாலும் எடுத்துக்கலாம், பண்ணி வச்சுக்கோங்க.
அது டவுன்லோட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க. இப்போ ஆல்மோடிஸ்க்கு அதை நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோர் போனால் இருக்கும், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. டவுன்லோட் பண்ணுறது காசு கிடையாது. எப்போ நீங்கள் எப்போ தேவையோ, அது எத்தனை மாதம் கழிச்சு தேவையோ, ஒரு மாதம் கழிச்சு தேவையோ, வருஷம் ஃபுல்லாக தேவையோ, அதுக்கான கட்டணம் மட்டும் இவங்க சொல்கிறாங்க. தனிநபருக்குனாக்க ரெண்டாயிரம் ரூபா. அதே நீங்கள் நிறைய உங்கள் உங்களுக்கு உங்கள்கிட்ட ஸ்டாஃப் இருக்காங்கன்னா அது கன்செஷன் கொடுப்பாங்க. ஸ்கூலுக்குனாக்க ஒரு நாளைக்கு எவ்வளோ சொன்னீங்க? ஒரு ஒரு ரூபா, முந்நூற்றி அறுபது முந்நூற்றி அஞ்சு ரூபா தான் வரப்போ, ஐநூ ஐநூ ஐநூறுரூவாக்குள்ளே தான் வரப்போகுது.
One rupee sir, one rupee with டேக்ஸோட ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே தான் வரும்.
இது மாதிரி நிறைய சலுகைகள் இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஸோ இதெல்லாம் பண்ணி எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சேஃப் இப்போ இருக்கிறது.
சரி சரி சார், சூப்பர் சார்.
ஆமாம் ஆமாம் சார்.
பஸ்ஸு அருமையான தகவல் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லை, நம்ம நம்மளை நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இது தெரியுது, ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சு இருக்கும்போது ஒரு பயம் இருக்கும். கரெக்டாக பச அப்பா அம்மா கண்காணிப்பில் பசங்க இருக்காங்க, நம்ம பாஸோட கண்காணிப்பில் நாம் இருக்கோம், நம்மளை கண்பா கண்காணிக்க நம்ம மனைவி இருக்காங்கன்னு தெரிஞ்சாவே எங்கேயும் எந்த தப்பும் பண்ணுறதுக்கு மனசு ஒத்து வராது. ஓகே, நேர்மையாக செயல்படுவோம், உண்மையாக இருப்போம். உண்மைக்கு எப்பவுமே வேல்யூ உண்டு. உண்மைக்கான ட்ராக்கு தான் இது ALMODESK. ஸோ அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், கமெண்ட்டில் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணிருக்கேன். நீங்கள் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். Okay bus. அதே மாதிரி இந்த ஆல்மோடிஸ்க்கை வந்து நீங்கள் டீமாக இருக்கீங்க, இது சம்மந்தமான நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து குழுவாக சேர்ந்து பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னாக்கா இதை டேரெக்டாக மார்க்கெட்டிங் பண்ணும்போது உங்களுக்கு ALMODESK வந்து கிட்டத்தட்ட டூ லேக்ஸ் ஒர்த்து உள்ள ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸு அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இதை வச்சு நீங்கள் வந்து எந்த முதலீடு இல்லாமல் டேரெக்டாகவே அவங்கக்கிட்ட இந்த ஆப்புக்கான மெட்டீரியலை வாங்கி டேரெக்டாக நீங்கள் சேல் பண்ண ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி தனிநபர் நீங்கள் வரீங்கன்னா உங்களுக்காக மினிமம் ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஆண்டர்பிரனர்ஸ் தொழில் செய்ய முதல் வராரு, ஒரு தனிநபராக இருக்கார், இயங்கணும்னு நினைக்கிறாருன்னா அவருக்கு ஒரு பத்து பாயிண்ட்டு ப பதினஞ்சு பாயிண்ட் அது மாதிரி ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்து உங்களுக்கு ஊக்குவிக்கிறாங்க. ஓகேவா? இதெல்லாம் பயன்படுத்திங்க. இது ஒரு விளம்பரதார நிகழ்ச்சி தான், இருந்தாலும் இது பொறுப்பை உணர்ந்து இதை நான் வந்து ரொம்ப ரொம்ப பொறுப்பை உணர்ந்து கேர்ஃபுல்லாக இந்த விஷயத்தை நான் ஹேண்டில் பண்ணுறேன்.
கண்டிப்பாக
நீங்களும் பயன்படுத்திங்க. கால்ஸ் வரும், டவுன்லோட் பண்ண அக்சஸ் கொடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
எல்லாரும் டவுன்லோட் பண்ணுறது ஃப்ரீ தான், யூஸ் பண்ணுறது மட்டும் தான் காசு. ஓகே சார், பார்க்கலாம் பாஸ்.
ஆ sir, thank you sir, thank you sir.
சி வேறு சார், வேறு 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 ஒன்றும் இல்லையே.
வேறு ஒன்றே ஒரு விஷயம், அதை நான் உங்கள்கிட்ட வேறு சொல்லலை.
ஆ சொல்லுங்கள். ஆ
இன்னொன்று பார்த்தீங்கன்னா மேரிமி நம்மளுது பார்த்தீங்களா, அது எல்லாத்துக்கும் ஃப்ரீ, ஆண் பெண் எல்லாத்துக்கும் ஃப்ரீங்க சார்.
ஆ மேரி பண்ணி ஒரு மேட்ரிமோனி வச்சுருந்தாரு சார், அதுவும்
மேட்ரிமோனி வந்து இருக்குது, அது வந்து ஃப்ரீ. இப்போ வந்து எல்லா நம்ம பர்சனுக்கு எல்லாத்துக்கும் ஃப்ரீங்க சார். You you வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, வேணுங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
okay ஓகே ரொம்ப அந்த டீட்டெயிலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Okay, thank you sir.
இருக்குது, கொடுத்துக்கலாம். Thank you sir. Bye sir.
பார்க்கலாம் பார்க்கலாம். C வேறு சார்.
Bye bye.
Right.
வணக்கம் சார்.